கல்வியில் சிறப்பான பங்களிப்பை நல்கிய அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமிக்கு கௌமார மடாலயத்தின் முப்பெரும் விழாவில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவை கௌமார மடாலயத்தை நிறுவிய ராமானந்த சுவாமிகளின் 69வது ஆண்டு குரு பூஜை விழா, தண்டபாணி சுவாமிகளின் நூல்கள் வெளியீட்டு விழா மற்றும் கல்வி, இசை, சமூக சேவைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் தண்டபாணி சுவாமிகளின் நூல்களை பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், மயிலம் பொம்மபுர ஆதீனம் சிவஞான பாலய சுவாமிகள், பழனி ஆதீனம் சாது சண்முக அடிகளார், தாராபுரம் வரன்பாளையம் திருநாவுக்கரசு திருமடம் மௌன சிவாச்சல அடிகளார், தென்சேரிமலை ஆதீனம் முத்து சிவராமசாமி அடிகளார், காமாட்சிபுரி ஆதீனம் சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் ஆகியோர் வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்வி, இசை, சமூக சேவையில் சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. அப்போது அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் பாலகுருசாமி, அவினாசிலிங்கம் பல்கலைக்கழக வேந்தர் குழந்தைவேல், ஐநா சபை சிறப்பு தூதர் ராஜா பி ஆறுமுகம் உள்ளிட்ட பலருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன.
நூற்றாண்டு காலம் வாழ்ந்தவர்கள் நம்முடைய ராமானந்த சாமிகள். அவர் தமிழுக்கும் சைவத்திற்கும் செய்த தொண்டு மிகப்பெரிய அளப்பரிய தொண்டு. அப்படி 135 ஆண்டுகள் பழமையான இந்த திருமடத்திலே ஆதி குருமனுடைய 69வது குருபூஜை விழா என்று சிறப்பான முறையில் நடைபெற்றது. ஆகவே இது கொங்கு நாட்டிலே சமய எழுச்சிக்கு ஒரு மறுமலர்ச்சியை செய்த பெருமை இந்த கௌமார மடாலயத்திற்கு உண்டு. அந்த வகையில் அவருடைய குருவர்களை சிந்தித்து வாழ்த்துகின்றோம்.